நீங்கள் துன்பம், வேதனை, சந்தேகம், பயம் ஆகியவற்றால் சிக்கி இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை வீணாகிறதா? நீங்கள் எதையும் சரியாக செய்தும் உங்கள் பிரார்த்தனைக்கு பதில் வரவில்லை என்று உணர்கிறீர்களா? இன்று இந்த ஒரு செய்தியை நீங்கள் முழுமையாக கேட்டால் உங்கள் வாழ்க்கை மாற்றம் அடையும். இது மிக முக்கியமான செய்தி. முடிவு வரை கேட்டால் உங்கள் மனம், மனநிலை, நம்பிக்கை எல்லாம் புதிதாக மாறும். நாம் ஏன் துன்பப்படுகிறோம்? நாம் ஏன் சோதிக்கப்படுகிறோம்? நாம் ஏன் கடவுளால் மறக்கப்பட்டது போல் இருக்கிறோம்? இந்த மூன்று கேள்விகளுக்கும் இன்று பதில் கிடைக்கப் போகிறது. கடவுள் உங்களை மட்டும் சோதிக்கவில்லை, நீங்கள் தனியாகவும் இல்லை. வேதாகமத்தில் துன்பத்தால் அழுந்திய மனிதர்கள் இருந்தார்கள். ஆனால் கடவுள் அவர்களை விசுவாசத்துடன் பார்த்தார். யோபு பரிபூரணமான ஒரு மனிதன். அவர் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தார். அவர் துன்மார்க்கத்திலிருந்து விலகினார். ஆனால் ஒரு நாளில் அவர் தனது செல்வத்தையும் குடும்பத்தையும் உடல் நலத்தையும் இழந்தார். நண்பர்கள் கூட யோபை குற்றம் சாட்டினர். அவர் தனியாக மாறினார். ஆனால் யோபு இறுதி வரை கடவுளை விட்டுவிடவில்லை. அவர் நம்பிக்கையும் தளரவில்லை. இந்த நம்பிக்கையின் காரணமாக கடவுள் யோபுவுக்கு இரட்டிப்பு ஆசீர்வாதத்தை அளித்தார். அவருடைய இழந்த ஒவ்வொன்றும் இரட்டிப்பாக கிடைத்தது. நீங்கள் ஏன் கஷ்டப்படுகிறீர்கள்? ஏன் உங்கள் பிரார்த்தனைக்கு பதில் பெறவில்லை? ஏன் உங்கள் வாழ்க்கையில் பல சோதனைகள்? நீங்கள் சாதாரணமான மனிதர் அல்ல. நீங்கள் கடவுளின் சித்திக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நீங்கள் வலுவானவராக மாற வேண்டும். நீங்கள் உண்மையான நம்பிக்கை கொண்டவராக மாற வேண்டும். நீங்கள் நெருப்பில் தீய வைத்து சோதிக்கப்படும் தங்கம் போல உயர்ந்து வருகிறீர்கள். அதனால்தான் கடவுள் உங்களை சோதிக்கிறார். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு பரிசாக இருக்கலாம். துன்பம் என்பது உங்கள் உள்ளத்தை வடிவமைக்கும் கருவி. நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு கண்ணீருக்கும் கடவுளிடம் ஒரு பதில் உண்டு. உங்கள் வாழ்க்கையின் முடிவு இன்னும் எழுதப்படவில்லை. நீங்கள் இன்றைக்கு தவறினாலும் கடவுள் உங்களை விட்டுவிட மாட்டார். நம்பிக்கை கொண்டவர்கள் வாழ்வில் தோல்வி என்பதே இல்லை. உங்கள் வாழ்க்கையை முழுமையாக கடவுளிடம் ஒப்படையுங்கள். கடவுள் உங்களிடம் மிக பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடவுளின் பிள்ளையாக உயரும் வழியில் இருக்கிறீர்கள். நீங்கள் இன்று இருப்பதை விட நாளை மிகவும் உயர்ந்தவராக இருப்பீர்கள்.
இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு முடிவை எடுங்கள். துன்பம் ஒரு தண்டனை அல்ல, அது கடவுளின் ஆசீர்வாதத்திற்கான படிக்கல். இப்போது கடவுளிடம் கேளுங்கள், என் சோதனையின் முடிவில் என்னை எப்படி பயன்படுத்தப் போகிறீர்கள்? நீங்கள் இதை முழுமையாக நம்பினால் உங்கள் துயரம் வெற்றியாக மாறும். உங்கள் கண்ணீர் சந்தோஷமாக மாறும். இந்த சந்தோஷம் உங்கள் மனதை தொட்டது என்றால், இந்த சந்தோஷம் உங்களுக்கு புதிய வெளிச்சத்தை கொடுத்தது என்றால், இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர்கள் மற்றும் துயரத்தில் இருக்கும் நீங்கள் அறிந்த நபர்களுக்கு பகிருங்கள். மேலும் உங்களுடைய ஆதரவை நம்முடைய சேனலுக்கு தெரியப்படுத்த இந்த வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.